அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மனித இனக்குழு எவ்வாறு இந்த பேரண்ட அதிர்விலிருந்து மனித இனக்குழு ஒவ்வொரு காலகட்டத்திலும் நிலைத்து நீடித்து இருக்கிறது என்பதற்குண்டான அறிவுபூர்வமான ஆதாரபூர்வமான ஒவ்வொரு ஆண்டுகளாக பிரித்து அந்த பிரிவினை நாம் அறிந்த அந்த இந்த காலகட்டத்தில் அறிந்த அந்த பேரண்ட அதிர்விலிருந்து தொடர்ந்து இந்த பதிவினில் தமிழ் கூறும் நல்லுலகம் அறிய வேண்டும் என்ற கருத்தின் அடிப்படையில் முதன் முதலில் தமிழ் மூலம் பேரண்ட அதிர்விலிருந்து தொடர்ந்து இந்த பதிவு மேற்கொள்ளப்படுகிறது. அது ஒவ்வொரு கால ஆண்டுகளாக கோடி ஆண்டுகளிலிருந்து லட்சம் ஆண்டுகளாக தற்பொழுது ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு யுரேசியாவில் நுழையும் மனித இனக்குழு காலம் என வகுத்துள்ளனர். இது சவுத்தாம்ப்டன் பல்கலைக்கழகம் தொடர்ந்து பதிந்த அந்த கால அட்டவணையிலிருந்து கால குறிப்பிலிருந்து குறிப்பேடுகளிலிருந்து பல்லாயிரக்கணக்கான அறிஞர்கள் தொகுத்து வகுத்த அந்த கால அட்டவணை மனித இனக்குழுவின் கால அட்டவணையிலிருந்து தமிழ் மொழியில் முதன் முதலில் பகிர்வோம். இதனை அனைவரும் அனைத்து பிரிவின தமிழ் கூறும் நல்லுலகம் அறிய வேண்டும் என்ற அந்த கருத்தாக்கத்தில் நமது நிலைப்பாடு மனித இன நிலைப்பாடு எவ்வாறு நிலைத்திருக்க வேண்டும், தொடர்ந்து எவ்வாறு மேலும் மேலும் மென்மேலும் தொடர்ந்து நிலை நீடிக்கப்பட வேண்டும், இந்த புவி அடியில் இருந்து இந்த புவியில் நாம் நம்மை எவ்வாறு தொடர்ந்து பாதுகாத்து வருகிறோம், அதுவும் குறிப்பாக இந்த மூன்று லட்சம் ஆண்டுகளிலிருந்து இந்த ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ஆண்டுகள் முன்பு நடந்த பகுதியெல்லாம் தொடர்ந்து இந்த பதிவினில் மேற்கொள்கிறோம். அதை அனைவரும் கண்டுகளிக்க கண்டுகளித்து அவரவருடைய தற்கால நிலை எவ்வாறு உள்ளது, புவியின் நிலை எவ்வாறு உள்ளது என்பதற்குண்டான அடித்தட்டு கருத்தாக நமது புவி மேல்தட்டு எவ்வாறு நிலைத்துள்ளது என்பதற்குண்டான ஒரு அடிப்படையான கருத்தாகும். அவை அனைவரும் தமிழ் கூறும் நல்லுலகம் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற கருத்தில் இந்த புவி முதலில் இந்த காலகட்டத்தினை ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு உண்டான காலகட்டத்தினை காண்போம். முதலில் நாம் இந்த புவி எவ்வாறு நிலைத்திருக்கிறது என்பதற்குண்டான அடிப்படை ஆதார கருத்துகள் இவை எல்லாம் நிலமாகவும் நீராகவும் சூழ்ந்த பகுதி என்று நம் அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டிய அறிந்து இருக்க வேண்டிய ஒரு நிலைப்பாடு. இந்த நிலைப்பாடு அறிந்தால்தான் நாம் எவ்வாறு இந்த கண்டங்கள் துண்டுகளாக பிரிந்து பல்வேறு கண்டங்களாக தற்போது வகுத்த அந்த அந்த நிலத்து அடி நகர்வு எவ்வாறு நிலைத்து நின்று ஒவ்வொரு கண்டங்களாக துண்டுகளாக பிரிந்துள்ளது என்பதற்குண்டான ஆதார கூறுகள் பல்வேறு நிலைகளில் பல்வேறு ஆண்டுகளுக்கு முன்பு பல்வேறு கோடி ஆண்டுகளுக்கு முன்பு நிகழ்ந்த அந்த பனியுருகும் காலம் இவை எவ்வாறு தொடர்ந்து நிலைத்து அவை ஒன்றாக இருந்தவை கண்டங்களாக பிரிந்ததற்குண்டான ஒரு அடிப்படை கருத்தாக்கமாக இந்த பதிவு மேற்கொள்ளப்படுகிறது. இவை எவ்வாறு பிரிந்து இன்று ஆப்பிரிக்காவிலிருந்து தென் அமெரிக்கா எவ்வாறு பிரிந்துள்ளது, இந்த தென் ஆப்பிரிக்காவிலிருந்து இந்த பகுதி யுரேசியாவில் எவ்வாறு பிரிந்துள்ளது என்பதற்குண்டான ஒரு அடிப்படையான நிலத்து அடி நகர்வு ஆண்டுதோறும் ஒரு இரண்டு சென்டிமீட்டர் முதல் ஒன்று சென்டிமீட்டர் வரை நிலத்தடி நகர்கிறது என்பது இன்று வரை நாம் அறிந்த புரிந்த பல்வேறு நிலையான இடர்பாடுகள் புவி அடியில் நிகழ்கிறது என்பதற்குண்டான ஆதார கருத்துக்களின் அடிப்படையாக கொண்டு இந்த நகர்வு வரைபடம் இவ்வாறுதான் பிரிந்து நகரமாக துண்டாக பிரிந்துள்ளது. இவைதான் நில இவை அடிப்படை கருத்தாக கொண்டோமெனில் எவ்வாறு இந்த கடின பாறைகள் திருச்சி மலைக்கோட்டை போன்று கடின பாறைகள், இமயமலை போன்று ஒரு மண்மேடு பாதைகளும் தொடர்ந்து நகர்ந்து இவை எவ்வாறு யுரேசியாவில் நகர்ந்து இன்று இமயமலை வரை அது நகரும் தன்மை, அவை புவியில் எவ்வாறு பல்வேறு நிகழ்வுகள் நிலவும் தன்மையெல்லாம் நாம் அறிந்து கொள்ளலாம். அதை அடிப்படையாக கொண்டு மனித இன மூளை வரலாற்றின் தொகுப்பாக இந்த பதிவினை கிட்டத்தட்ட இந்த ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு யுரேசியாவில் நுழையும் மனித இன குழு காலம் என அறிந்திடுவோம். இந்த கோள வடிவ நமது மூளை பற்றிய ஆய்வுகள் பேசும் மொழியை எளிதாக்குகிறது என்று இந்த பதிவினில் மேற்கொள்கிறோம். நமக்கு அந்த பதிவினை மேற்கொள்வது இதுவும் சவுத்தாம்ப்டன் பல்கலைக்கழகம் தொகுத்து வகுத்தவை. இவ்வாறு பல துண்டுகளாக பிரியும் நிலை ஒவ்வொரு காலகட்டத்திலும் நிகழ்ந்துள்ளது என்பதற்குண்டான இந்த கடல் அரிப்பு, அதற்கும் கீழ் கடல் அடிக்கு மேல் அடிக்கும் கீழ் எவ்வாறு நிகழ்ந்துள்ளது என்றால் இந்த பல்வேறு நிலக்கூறுகள் நீர் கடல் நீர் எவ்வாறு புகுந்துள்ளது என்பதற்குண்டான ஒரு ஆதாரமாக நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் ஒவ்வொரு நிலப்பிரிவு ஒவ்வொரு நிலைப்பிரிவும் அந்த நிலப்பிரிவிலிருந்து பிரிந்த அந்த தீவு தீபகற்ப நிகழ் நிலை நிலையெல்லாம் நாம் அறிந்து கொள்ள முடியும் என்ற தெரிந்து கொள்ளலாம். இந்த கோள வடிவ மூளை பற்றிய ஆய்வுகளை நாம் பேசும் மொழியை எளிதாக்குவதற்கு நாம் அங்கங்கே தங்கியுள்ள மனிதர்கள் ஒரு குறிப்பாக தமிழ் மொழி ஒரு நல்லுலகம் தமிழ் சொல்லில் எவ்வாறு தொடர்ந்து பதிந்துள்ளது, அவை எழுத்தாக கடந்த ஒரு ஐயாயிரம் ஆண்டுகளாக இந்த எழுத்துரு மாறியுள்ளதெல்லாம் பேச்சொலி ஒன்றாக இருந்த போதிலும் எழுத்தொலி எவ்வாறு மாறியுள்ளது இவ்வாறெல்லாம் இந்த குரல் வழி குறியீட்டினில் அறிந்து அதை தொடக்க கால மனித குணங்களை கொண்ட ஒரு பிரிவாக ஆப்பிரிக்காவிலிருந்து பிரிவுகள் நமது மனித இனக்குழு ஒரு ஆதாரமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. இவை எவ்வாறு புவியின் நடுவில் உள்ள மனித இனம் தொடர்ந்து பெருக்கத்திலும் ஆர்டிக் அண்டார்டிக் பகுதியில் பனி நிரம்பி அந்த பனி நிரம்பும் அந்த கல அந்த இடத்தில் நாம் மனித இனம் அதிகமாக வளர முடியாத சூழ்நிலையில் ஓரிரு மனித இனம் தோன்றி அந்த இடத்திலிருந்து வளர்ந்த வளர்ந்த அந்த மனித இனத்தையும் நாம் ஒப்பிடலாம். இவ்வாறு தற்போதைய அறிவியல் படி, இந்த அறிவியல் புரிதலின்படி மனித இனம் ஹோமோசேப்பியன்ஸ் என்று சொல்லக்கூடிய யுரேசியாவுக்கு நுழைந்ததற்கான இந்த பதிவு சான்றில் குறிப்பாக இந்த கிரேக்கத்தில் சுமார் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அபிடிமா குகையில் ஆப்பிரிக்காவில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு பகுதி மண்டை ஓட்டின் அடிப்படையில் அறியப்பட்ட இன்றைய மனித புதைவடிவங்கள் புதை வடிவங்களை இன்று இந்த காலகட்டத்தில் இருந்திருக்கக்கூடும் என்று பயின்றுள்ளனர். இவற்றின் முக்கிய தரவாக கிரேக்கத்தில் உள்ள பெலோபென் பெலோபொன்னீஸ் என்ற இடப்பகுதியில் அபிடிமா என்ற அந்த குகையில் புதை வடிவம் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த புதை வடிவம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த கடல் நீர் எவ்வாறு ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஏறி இறங்கிய அந்த நீர்நிலை இந்த குகையின் அடித்தளத்தில் இருந்து ஒவ்வொரு காலகட்டத்திலும் புரிந்து அறிந்து இதை பதிந்துள்ளன என்பதனை இந்த நேரத்தில் நாம் கூறலாம். இவ்வாறு இந்த இந்த புவியின் அடியில் உள்ள அந்த நிலத்தடி நீர், குகையில் வாழ்ந்த மனித இனம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அந்த வீடு இல்லாத அந்த சூழ்நிலை எவ்வாறு குகையில் வாழ்ந்துள்ளார்கள் என்பதற்குண்டான அடிப்படை கருத்தாக கடல் குன்றின் முகப்பில் அந்த காலகட்டத்தில் அங்கும் தங்கி வாழ்ந்துள்ளனர். இந்த நீரின் பகுதி ஒவ்வொரு பகுதியாக குகையில் வாழ்ந்ததற்குண்டான அடிப்படை ஆதாரமாக அந்த மண்டை ஓடு, அந்த மண்டை ஓட்டில் உள்ள பகுதி தொடக்க கால அறிவுசார் மனித இனமாக ஒரு புரிந்து கொள்ள வேண்டிய இந்த காலகட்டம். இவை நியாண்டதால் பண்பு மிக மிக்கூறுகளையும் காட்டுகிறது. இந்த மனித இன மக்கள் குகையில் வாழ்ந்த தெற்கு கிரீஸில் உள்ள மணி தீபகத்தின் மேற்கு கரை உள்ள அந்த சுண்ணாம்பு குன்றின் பகுதியில் நான்கு காஸ்டிக் சிறிய குகைகளை கொண்டுள்ளது. அந்த குகைகள் மூலம் படகின் மூலம்தான் அணுக முடியும். அதுவும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அணுகி அதை அறிந்து புரிந்து பயின்றுள்ளன என்பதை இந்த இந்த பதிவின் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். இவை மேலும் உலகில் உள்ள பல்வேறு பல கடற்கரை குகைகள் இன்றும் நீர்கி நீரில் மூழ்கியுள்ளது என்றது இந்த பதிவினை மேற்கொண்டுள்ள சவுத்தாம்ப்டன் பல்கலைக்கழகம் பதிந்த ஒரு சிறு குறிப்பிலிருந்து பல்வேறு அறிஞர்கள் மேலும் தொடர்ந்து அந்த ஆய்வினை மேற்கொண்டு அந்த அலைமண்டலத்தில் எவ்வாறு அமைந்துள்ளது, அவை எவ்வாறு இந்த அபிடிமா குகை நீர் மேற்பரப்பில் நன்றாக உயர்ந்துள்ளது என அந்த வளாகத்தினை பிரிவாக மூன்று நான்கு பிரிவாக பிரித்து அந்த குகை மட்ட கடல் மட்டத்திலிருந்து எவ்வாறு அந்த அந்த அடி தூரம் பதிமூணுலேருந்து எழுபத்தி ஒன்பது அடி உயரத்தில் வந்து ஒவ்வொரு அந்த குறியீட்டு ஏபிசிடி என்ற அந்த குறியீட்டு நிலையில் குகையின் வளர்ச்சியான அந்த சுண்ணாம்புக்கள் செங்குத்து தாக்குதலாக அந்த கடல் மட்ட நீர் பிறப்பு கடலால் எவ்வாறு சூழப்பட்டு அவை மீண்டும் அந்த உரிய குகைக்கு செல்லும் வழியும் கண்டறிந்துள்ளனர் என்பதனை இந்த பதிவின் மூலம் அறிந்து நமது பதிவாக இந்த அந்தாதி எதுகை பதிவாக மூளை வளர்ச்சியின் மூளை கூறும் வகையை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். இந்த அந்தாதி எதுகை பாடல் மூளை கூறும் வகை என்பது நமது மனித இன மூளையின் வாய்க்கால் வழிமுறை மூளை மயிலிலை. மூளையில் தோன்றிய பல்லாயிரக்கணக்கான பில்லியன் கணக்கான கோடிக்கணக்கான அந்த மூளை மயிலிலை செய்முறை ஒன்றரை லட்ச மீட்டர் அளவு என்று வகுத்துள்ளனர். இந்த வாய் மயிலின் உடைய நரம்பிலை மூளை உயிர்நிலை தொடர் வண்டிப்பாதை அயராது உழைக்கும் தொடர்பு கோலம் இயல்பு திறன் கொண்ட குணம் குணம் இளைய நிறை வெண்பொருள் கணமுள்ள உள்ளறை உள்ளுரை இணங்கு பொருந்தும் மெய்யியல் கூறுகள் வணங்கி வழிபடும் புரணி மேலுரை மேலுரை இட்ட கட்டளை புரணி கோளுரை உருவ நிறைகோள் பாலூன்ற வரை நிறைத்தரம் பாலுறவு அளவு போல் வாய்க்கால் வாய்க்கால் வழி கால்வாய் நீளம் போய் வரும் வழித்தட பகுதி உய்ய உயர நீலமலை பள்ளத்தாக்கு தொய்வின்றி சென்றிடும் ஒன்றரை லட்சம் மீட்டர் அளவு என இந்த மூளையில் பல்லாயிரக்கணக்கான நரம்பு இணைவுகள் எவ்வாறு பல்வேறு ஆண்டு மனித இனத்தின் ஆண்டு தொடர்பினை நினைக்கக்கூடிய வகையில் இந்த மயிலினுடைய நரம்பிழை மூளை நாம் படித்து அறிந்து தெரிந்து கொள்ளக்கூடிய அந்த உயர்நிலை தொடர் வண்டிப்பாதை போல மனித இனம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அறிந்து கொண்டு அயராது உழைக்கும் அந்த தொடர்பு கோலத்தின் இயல்பு திறன் கொண்ட அந்த குணமாக குணம் இளைய நிறை வெண்பொருள் அந்த வெண்பொருள் மூளைக்கு உள்ள அந்த நிறை வெண்பொருள் கனமுள்ள உள்ளறை உள்ளுரை அந்த உள்ளுரையில் இணங்கு பொருந்தும் மெய்யியல் கூறுகள். அவ்வாறு இணங்கு பொருந்தும் மெய்யியல் கூறுகள் வணங்கி வழிபடும் புரணி மேலுரை மேலுரை இட்ட கட்டளை புரணி தோளுரை உருவ நிறைகோள் காலுரை வரை நிறைத்தரம் பாலுறவு அளவுகோல் வாய்க்கால் வாய்க்கால் வழி கால்வாய் நீளம் போய் வரும் வழித்தட பகுதி என இந்த மூளைத்தில் மூளையில் உள்ள அந்த தோல் உறை வாய்க்கால் வழி கால்வாய் நீளம் போய் வரும் வழித்தட பகுதி உய்ய உயர நீளமலை பள்ளத்தாக்கு தொய்வின்றி சென்றிடும் ஒன்றரை லட்சம் மீட்டர் அளவு. இந்த மூளை பகுதியில் அந்த ஒன்றரை லட்சம் ஒன்றரை லட்சம் மீட்டர் அளவு இந்த கட்டுப்பாட்டினை இயக்கி அந்த நமது மூளை மயிலிலை இயங்க செய்யும் ஒரு ப பகுதியாக மயிலின் அந்த மயிலின் இட உடைய நரம்பிழை மூளை உயர்நிலை தொடர் வண்டி பாதை இவை இயக்கி எவ்வாறு நாம் கையை ஆட்டும் கையை உயர்த்தி இந்த செயல்பாடுகளுக்கெல்லாம் அயராது உழைக்கும் தொடர்பு கோலம் இவை ஆண்டாண்டு காலமாக ஏறி இறங்கி அந்த இயல்பு திறன் கொண்ட குணம் மனித இனத்திற்குண்டான அந்த இளைய நிறை வெண்பொருள் கனமுள்ள உள்ளறை உள்ளுரை இணங்கு பொருந்தும் மெய்யியல் கூறுகள் வணங்கி வழிபடும் புரணி புரணி மேலுரை மேலுரை இட்ட கட்டளை புரணி சோழுரை உருவ நிறைகோல் தாளுரை வரை நிறைத்தரம் பாலுறவு அளவுகோல் வாய்க்கால் வாய்க்கால் வழி கால்வாய் நீளம் போய் வரும் வழித்தட பகுதி உய்ய உயர நீளமலை பள்ளத்தாக்கு தொய்வின்றி சென்றிடும் ஒன்றரை லட்சம் மீட்டர் அளவு. இந்த தொய்வின்றி செல்வதும் நாம் ஒவ்வொரு செய்கைக்கு உண்டான அந்த செயல்பாட்டினை விளக்கும் ஒரு பத பதிவாக இந்த மூளைக்கூறும் வகையிலே ஒரு சிறு பகுதியாக தங்களிடம் பகிர்ந்து கொண்டது மிக்க மகிழ்ச்சி அடைந்து இந்த ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மனித இன இன குழு காலம் எவ்வாறு நமது அறிவியலும் ஆன்மீகத்திலும் தொடர்புடைய அந்த நிலைக்கூறுகள் மனித என மூளைத்திறன் உள்ள அந்த நிலைக்கூறுகள் நிலைத்துள்ளது என்பதற்குண்டான ஒரு பதிவாக கூறி இது ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள பதிவினை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.